வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். மாரடைப்பினால் பதிவாகும் மரணங்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. தமிழர்களை தொடர்ந்தும் பயங்கரவாதிகள் என அடையாளப்படுத்தி செய்யப்படும் அரசியல். பாடசாலை சூழலில் கனரக வாகனங்கள் போக்குவரத்தில் ஈடுபடுவதற்கு தடை. ரஷ்ய இராணுவத்தில் பணியாற்ற அனுப்புவதாக கூறி மக்களிடம் பணம் பெற்ற இருவர் கைது. கடந்த இரண்டு வருடங்களில் தேவையான கொள்கை மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதாக தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுச நாணயக்கார தெரிவிப்பு. இலங்கை செய்திகளை தொடர்ந்து கனடா செய்திகள் ஒலிபரப்பாகும். இனி விரிவான இலங்கை செய்திகள். சமீப காலமாக ஏற்படும் உயிரிழப்புகளுக்கு பிரதான காரணமாக மாரடைப்பு அமைந்துள்ளதாக சுகாதார பிரிவு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வரை பொது மருத்துவமனைகளில் பதிவான அதிக எண்ணிக்கையிலான இறப்புகள் மாரடைப்பால் ஏற்பட்டதாக சுகாதார பிரிவு சுட்டிக்காட்டுகின்றது. ஆரோக்கியமற்ற உணவு பழக்கம், உடல் உழைப்பின்மை, புகையிலை, மது அருந்துதல், மன அழுத்தம் ஆகியவை மாரடைப்புக்கு முக்கிய காரணம் என கூறப்படுகிறது. சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட சுகாதார அமைச்சின் தொற்றா நோய்களுக்கான பணிப்பாளர் அலுவலகத்தின் விசேட வைத்தியர் செரில் பாலசிங்கம் இது தொடர்பில் பின்வருமாறு விளக்கம் அளித்துள்ளார். இதயத்திற்கு இரத்தத்தை வழங்கும் இரத்த நாளங்கள் சேதமடைவதால் இந்த நோய் நிலைமை ஏற்படுகிறது. இதை மாரடைப்பு அல்லது ஹார்ட் அட்டாக் என்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். தொற்றா நோய்களுக்கு பல சிறப்பு ஆபத்து காரணிகள் உள்ளன. முதலாவது ஆரோக்கியமற்ற அதிகப்படியான சர்க்கரை, உப்பு மற்றும் எண்ணெயின் பயன்பாடு, உடல் செயல்பாடின்மை, புகையிலை மற்றும் மதுபானம் ஆகியவற்றின் பயன்பாடாகும். கையடக்க தொலைபேசிகள் மற்றும் கணனிகளின் அதிகரித்த பாவனையினால் சிறுவர்கள் மற்றும் பெரியவர்கள் இருவரும் சுறுசுறுப்பான வாழ்க்கை முறையிலிருந்து விலகியுள்ளதாக வைத்தியர் செரில் பாலசிங்கம் மேலும் தெரிவித்துள்ளார். குழந்தைகள் ஒரே இடத்தில் அதிக நேரம் செலவழித்து ஆன்லைன் கம்ப்யூட்டர் கேம்களுக்கு அடிமையாகி வருகின்றனர். வீட்டில் வயதான இல்லத்தரசிகள் கூட எப்போதும் டிவி பார்த்து மணிக்கணக்கில் அமர்ந்துதான் இருப்பார்கள். மேலும் வயது வரம்பு இல்லாமல் மொபைல் போன்களுக்கு அடிமையாகி இருப்பது பெரும் சோகம். நாம் முடிந்த போதெல்லாம் நடக்க வேண்டும் என்றுள்ளார். தமிழர்களை தொடர்ந்தும் பயங்கரவாதிகள் என அடையாளப்படுத்தி செய்ய முற்படும் அரசியல் நாட்டின் எதிர்காலத்தை மேலும் அழிவுக்குள்ளேயே தள்ளும் என சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மாவண்ணா சக்திவேல் தெரிவித்துள்ளார்.
யாழ் மாவட்டத்தில் பாடசாலை ஆரம்பமாகும் மற்றும் நிறைவடையும் நேரத்தில் பாடசாலை சூழலில் கனரக வாகனங்கள் போக்குவரத்தில் ஈடுபடுவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. கனரக வாகனங்கள் காரணமாக மாணவர்கள் கல்வி நடவடிக்கைகளுக்காகவும் பின்னர் வீடு செல்லும் போதும் விபத்துக்களை எதிர்நோக்குவதாக குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இந்த நிலையிலேயே யாழ் மாவட்ட செயலகத்தில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தலைமையில் இன்று நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலேயே குறித்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ரஷ்ய இராணுவத்தில் பணியாற்ற அனுப்புவதாக கூறி மக்களிடம் பணம் பெற்ற இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. சந்தேக நபர்களில் ஒருவர் ஓய்வு பெற்ற இராணுவ மேஜர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்கள் வீதிக்கு இறங்கி மாற்றத்தை ஏற்படுத்தும்படி கூச்சலிட்டனர். ஓர் அமைச்சாக கொள்கை முறைமையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதற்கு கடந்த இரண்டு வருடங்களில் தேவையான கொள்கை மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதாக தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுச நாணயக்கார தெரிவித்துள்ளார். தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சின் ஏற்பாட்டில் சித்திரை புத்தாண்டு கொண்டாட்டத்திற்கான விசேட நிகழ்வில் நேற்று கலந்து கொண்ட போதே அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். நாட்டில் தொழில்துறையில் பல சாதகமான மாற்றங்களை ஏற்படுத்த முடிந்துள்ளது. கடந்த வருட இறுதியில் அந்த மாற்றங்களுக்கு அடித்தளம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்பதனை நினைவு கூர்ந்துள்ளார். சர்வதேச இறையாண்மை பிணைமுறைமை பத்திரம் வைத்திருப்பவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு இலங்கை உதவ தயாராக இருப்பதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் இலங்கையால் திருப்பிச் செலுத்தப்படாத சுமார் பன்னிரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் பெறுமதியான சர்வதேச பிணைமுறி பத்திரங்களை மறுசீரமைக்க மே மாதத்தின் நடுப்பகுதிக்குள் முதலீட்டாளர்களுடன் ஒரு உடன்படிக்கையை மேற்கொள்ளும் என புளூம்பெர்க் இணையதளம் தெரிவித்துள்ளது. இலங்கையால் திருப்பி செலுத்தப்படாத பன்னிரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் சர்வதேச பிணைமுறி பத்திரங்களை மறுசீரமைக்க மே மாத நடுப்பகுதியில் இலங்கை முதலீட்டாளர்களுடன் உடன்படிக்கையை எட்டிவிடும் என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன செயற்படுவதை தடுக்கும் வகையில் பிறப்பிக்கப்பட்ட தடையுத்தரவு எதிர்வரும் மே மாதம் ஒன்பதாம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மாவட்ட நீதிமன்றால் இன்று இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவினால் தாக்கல் செய்யப்பட்ட முறைப்பாடு இன்று மீண்டும் அழைக்கப்பட்ட போதே மைத்திரிபால சிறிசேனவுக்கான தடையுத்தரவு நீடிக்கப்பட்டுள்ளது. ஓமான் வளைகுடாவில் மூழ்கிக் கொண்டிருந்த கப்பலில் இருந்து இலங்கையர்களில் ஐவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. அவர்களின் நிலைமை கவலைக்கிடமாக இல்லை என ஈரான் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கப்பலிலிருந்து மீட்கப்பட்ட மற்றவர்கள் நலமாக உள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஓமான் வளைகுடாவில் ஏற்பட்ட புயலில் சிக்கி விபத்துக்குள்ளான கப்பலில் இருந்த இருபத்தி ஒரு இலங்கை பணியாளர்கள் ஈரான் அவசர படையினரால் நேற்று மீட்கப்பட்டனர். குக் தீவுகளின் கொடியுடன் எண்ணெய் ஏற்றிச் சென்ற கப்பல் ஈரானின் தெற்கு நகரமான ஜால்கிலிருந்து சுமார் ஐம்பது கிலோமீட்டர் ஆழத்தில் கவிழ்ந்துள்ளதாக ஈரான் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
மின்சாரத்துறை மறுசீரமைப்பு திருத்தச் சட்டம் மூலம் தொடர்பான வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தமது எக்ஸ் கணக்கில் குறிப்பொன்றையிட்டு இதனை தெரிவித்துள்ளார். இது எதிர்வரும் வாரத்தில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
அடுத்த மாதத்திலே இருந்து கனடாவிலே ஒன்று தசம் ஏழு மில்லியன் முதியவர்களுக்கு இந்த பட் சேவைகள் இலவசமாக வழங்குகின்ற செயல்பாட்டிலே பதிமூன்று பில்லியன் டாலர் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதிலே உங்களுக்கு ஒரு கடிதம் வந்து ஒரு இலக்கம் தருவார்கள். அந்த எழுபது வயது அதுக்கு மேற்பட்டவர்கள் அந்த இலக்கத்தை கொண்டு இதை பெறலாம். அந்த இலக்கம் இதுவரைக்கும் உங்களுக்கு கிட்டாவிட்டால் நீங்கள் இந்த சதுரங்க நிகழ்ச்சியை திருப்பி பார்க்கலாம். இல்லை என்றால், எட தம்பி ஒரு பேனிடா சாமி என்னவோ டெலிஃபோன் நம்பர் சொல்லுகிறார் என்றால் எழுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது ஒன்று ஆறு பூஜ்ஜியம் இரண்டு பூஜ்ஜியம் நாலு four one six nine one six zero two zero four அல்லது one eight three three two zero seven four four three five என்ற இலக்கத்தோடு நீங்கள் முதியவர்கள் தொடர்பு கொண்டால் உங்களுக்கு அவர்கள் அனுப்ப வேண்டிய அந்த இலக்கம் கொண்ட பத்திரம் இல்லை என்றால் அதை பெற்றுக்கொண்டு நீங்கள் இலவச பற்சேவைகளையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை அவர்கள் தருகிறார்கள் ஆகும். எப்படி என்ன மாதிரியாக மக்களினுடைய வாழ்க்கை சிக்கல்களை களைந்துவிட வேண்டும் என்று அரசாங்கங்கள் எடுக்கிற முயற்சிகள் போதாமல் இருப்பதாக மக்கள் மத்தியிலே ஒரு அபிப்பிராயம் இருக்கிறது. அதாவது நாளைக்கு வீடுகள் பல கட்டித் தருவேன் என்றது இருக்கட்டும், இன்றைக்கு வீடுகளுக்குரிய வாடகை ஏறி காணப்படுகிறது, வாழ்க்கை செலவு உயர்கிறது என்ற ஒரு நிலைப்பாட்டை இன்னொரு பக்கத்திலே மக்கள் மத்தியிலே பார்த்து கொள்ளுகிற அரை கூவல்களாக இருக்கிறது. இதன் விளைவாக பல நாடுகளிலே கனடா உட்பட மக்கள் அன்றாட வாழ்க்கைக்காக போராடி கொண்டிருக்கின்ற ஒரு போராட்டம், அதுவும் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விடயத்திலே வாய்ப் வேலை வாய்ப்புகள் அருகி வருவதும், வருவாய் குறைவதும், விலைகள் ஏறுவதும், அந்த வகையிலே மக்கள் மத்தியிலே இருக்கின்ற ஒரு அதிருப்தி இருக்கிறது. அதை விடுவிப்பதற்கு அரசாங்கங்கள் எடுத்துக்கொள்ளுகிற முயற்சிகள் போதாமல் இருக்கிறது. அடுத்த தேர்தல் எப்படா வரும், ஆட்சியை மாற்றிக்கொள்ளுவோம் என்று பார்க்கின்றவர்களும் ஒரு பக்கத்திலே இருக்கிறார்கள். இப்படியாக மக்கள் வாழ்க்கையிலே சவால்கள் பல இருக்கிறது. சரி, இப்படி இருக்கிற இந்த காலகட்டத்திலும் கூட புலம்பெயர்ந்து வாழுகிறவர்கள் மத்தியிலே அவர்கள் தாங்கள் ஏன் வெளியிலே வந்தோம், தங்கள் தாயகத்திலே தங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள், விளைக்கப்பட்ட அநீதிகள் போன்றவற்றை அவர்கள் மறக்காமல் அதை ஆவணப்படுத்துவதிலே முயற்சிகள் பல எடுக்கப்பட்டு வருகின்றன. அதிலே ஒன்று தான் ராதிகா சிஸ்வபேஷன் அவர்கள் ரே ஆஃப் ஹோப் என்று சொல்லி ஒரு அருமையான வீடியோ பதிப்பொன்றை வைத்திருக்கிறார். வெகு விரைவிலே வெளிவர இருக்கிறது. அதை இயக்கிய வந்த சிங் அவர்கள் அந்த காட்சியை எனக்கு நேற்றைய தினம் போட்டு காட்டினார். பத்து ஆண்டுகளாக கஷ்டப்பட்டு எடுக்கப்பட்ட தொண்ணூற்றொரு நிமிட அந்த ஆவண பதிவிலே அங்கே எவ்வளவோ கஷ்டப்படுத்தி எவ்வளவோ வில்லங்கங்கள் மத்தியிலே இளம் சந்ததிகள் முன்னேறி வந்த ஒரு கதையாக இருக்கிறது. ராதிகா சிசபிஷன் அவர்கள் கனடாவிலே என்டிபி கட்சி ஜாக் கிளேட்டன் அவர்கள் கொடிகட்டி பறந்த காலகட்டத்திலே நாடாளுமன்ற உறுப்பினராகவும் நிரோஜினி பரராசலிங்கத்திடம் நாட்டியம் கற்றுக்கொண்டவராகவும் இருந்த அவர் இலங்கைக்கு விஜயம் செய்து வந்த காலகட்டங்களிலே அங்கே இருக்கின்ற மக்களுடைய நிலைப்பாடுகள் பற்றி இந்த ரே ஆஃப் ஹோப் என்று சொல்லப்படுகிற ஒரு ஆவணம் வீடியோவாக வெளிவர இருக்கிறது. அதிலே பலவிதமான உணர்வுகள் எடுத்து இயம்பப்பட்டதாக இருக்கிறது. இந்த வகையிலே தான் கனடாவிலே இருக்கிற ஸ்காட்டிஷ் மக்கள் கூட ஒரு காலகட்டத்திலே தாங்கள் ஸ்காட்லாந்திலே பிரித்தானியாவிலே இருக்கிற ஆங்கில மக்களினாலே ஏற்பட்ட தாக்கங்களை பற்றி பல ஆவணங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆகவே புலம்பெயர்ந்து வாழுகிறவர்கள் தங்கள் மொழி மேலே தங்களுடைய இனப்பற்றிலே சிறப்பாக இருக்கிறார்கள். அதாவது சங்கானை வேலுப்பிள்ளை மாஸ்டருடைய மகனார் பெரிய அவர்கள் இந்த ஆஸ்திரேலியாவிலே வளர்ந்து புதிய தொழில்நுட்பங்களை கற்றுக்கொண்டவராக இருந்தாலும் கனடாவிலே வந்து தன்னுடைய தமிழ் மனம் கமழுகின்ற அந்த நூலை வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை மூன்று மணி ஸ்காப்ரு மால்வர்ன்ஸ் இதிலே வெளியிட இருப்பதாக இருக்கிறது. ஆகவே புலம் பெயர்ந்தாலும் புலத்தினுடைய உணர்வுகள் வேறாமல் இணைத்து தருகின்ற இந்த முயற்சிகள் சிலவற்றை இந்த வாரம் பார்க்கிற போது ஒரு வகையிலே எங்களுடைய உணர்வுகள் சிதந்து போகாமல் சிதறடிக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்றது ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையிலே தான் கனடாவிலே வாழ்கின்ற தமிழர்களை பொறுத்த மட்டிலும் அவர்கள் தங்களுடைய பாரம்பரியங்களை கட்டி பிடிப்பதிலே மூன்றாவது ஜெனரேஷன் முதலாவது ஜெனரேஷன் மாதிரியாக அக்கறையோடும் ஆர்வத்தோடும் இருக்கிறது. இந்த ரெண்டாவது ஜெனரேஷன் அங்காலியா இங்காலியா என்ற ஒரு கலக்கமான நிலையிலே இருந்து இருக்கிறது என்பதையும் நாங்கள் இங்கே அவதானித்து கொள்ளக்கூடிய ஒரு விடயம் ஆக இருக்கின்றது ஆகும்.